S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஒரு ஆரோக்கியமான சிந்தனை பகிர்வு. ஸோ நமக்கு என்னென்ன மரியாதைக்குரிய அகில பாரத பொதுச் செயலாளர்கிட்ட என்னென்ன கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ள முடியுமோ அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு ஆரோக்கியமான சிந்தனை பகிர்வு அதுதான். ஏன்னா இதில் வேற எதுவும் ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஒரு ஒரு அமைதியான ஒரு நல்ல கூட்டம், பரபரப்பான கூட்டம் இல்லை, அமைதியான பகிர்வு கூட்டம், அவ்வளவுதான். பரபரப்பு கூட்டம் இல்லை.
பரபரப்பான கூட்டம் பாத்தீங்களா? திருச்சியுடைய அந்த எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு? விஜயினுடைய
திருச்சி இல்லை, அவர் விஜய்க்கு கூட்டம் வருது. ஆனால் அது வந்து பார்க்கும் கூட்டமா ஓட்டு போடும் கூட்டமா என்பது இனிமேதான், பார்க்க வரும் கூட்டமா ஓட்டு போட வரும் கூட்டமா என்பது நமக்கு இனிமேதான் தெளிவு வரும். இன்னொன்று, இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு என்னோட ஆசை. ஏன்னா நிறைய பேர் மயங்கி விழுறதும் தண்ணி இல்லாமல் இருக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால கொஞ்சம் தம்பி இன்னும் கொஞ்சம் அது வீக்கெண்டு என்ன என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றத மாதிரி இன்னைக்கு வீக்கெண்டு தலைவர் ஆயிருக்காரு. ஒரு நாளில் குறிப்பிடுறதுனால நிறைய பேர் ஒரே நேரம் கூட்டம் அதிகமாகிடுது. அதனால இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவரது தாக்கம் இன்னும் கொஞ்சம் நாள் போக போக தான் தெரியும். மக்களை சந்திக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப மக்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் என்ற வகையில் தான். ஆனா அனாவசியமா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தெரியாமல் பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது. அதனால தம்பி திமுகவின் எதிர்ப்பை மட்டும் வலுப்படுத்த வேண்டுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க கூடாது. என்னால மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்ற கட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக மீதான விமர்சனம் சரின்னு பாக்குறீங்களா?
ஆமா, திமுக மீது மக்கள் எல்லாரும் அது ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திமு திமுக மேல் அந்த விமர்சனத்தை இன்னும் அவர் தீவிரப்படுத்தலாம். அதான் எனது கருத்து.
அஹ் நேற்று வந்து
எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து தான் மேம் இப்போ பேசு பொருளாக இருக்கு. அதாவது ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சி தக்க வச்சதுக்கு காரணமே பா- பா- மத்திய பாஜக அரசு தான் அப்படின்ற கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
அது உண்மைதானே சொல்லியிருக்காரு.
நீங்க தான் ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தீங்களா?
இல்ல அவர் அது அது அவர் சொல்லியிருக்காரு, அண்ணன் சொல்லியிருக்காரு. அதை தான் அவர் சொன்னதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்?
இல்ல, காப்பாத்துறதுன்னா எப்படி மேம்?
மேம், ஏற்கனவே செங்கோட்டையனை வந்து டெல்லி டெல்லி போய் மீட் பண்ணியிருக்க உள்துறை அமைச்சரை இன்றைய தினம்
இருங்க.
இல்ல அது அவரே கருத்து சொல்ல நான் என்ன சொல்ல முடியும் தம்பிங்களா?
வந்து.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.